ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Serbian Tamil Naadi. Welcome to Serbia Tamil. இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு. எல்லாரும் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. எனக்கு நேராக வந்துட்டு பிரதர் ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு வர்றேன் அப்படின்னு. ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு ஆட்கள் தேவைப்படுதுதான் தேவைப்படுதுன்னு சொல்ல இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனாக்க, நீங்கள் வர்றவங்க வந்து டைரெக்டாக வந்து இது பண்ணுறீங்க. நான் அந்த வீடியோவிலே சொல்லியிருப்பேன், ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு என்னென்ன தேவைப்படுது, என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், அதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். மெயினாக வந்து உங்களுக்கு ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்கு தெரியுதோ தெரியலையோ, அது தெரிஞ்ச மாதிரி நடிக்க வச்சு செய்யுங்க. ஏன்னா நடிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ நான் கேட்டது வந்து உங்களுக்கு ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு அப்ளை பண்ணுறவங்க உங்களோட பாஸ்போர்ட்டு, உங்கள் ஃபோட்டோ, உங்கள் ரெசியூமு, இது மூணு இருந்தால் போதும். எஜுகேஷன் சர்டிஃபிகேட் டென்த்தோ டுவெல்த்தோ அது இருந்தால் போதும். இதுக்காக தான் கூட படிச்சுட்டு வந்தானு இல்லை. இதுக்கு வந்து ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு அவ்வளோ படிச்சிருந்தாலே போதும். அது மாதிரி வந்து வீடியோவில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, பிரதர் இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கணுமா, கம்யூனிகேஷன் எப்படி போய், இது நம்ம நார்மலான ஹெல்ப்பர் ஒர்க்கு தான். நம்மளுக்கு நம்மளுக்கு வேலை தெரிஞ்சுச்சுன்னா ஒருத்தர் ப பண்ணுற வேலையை பார்த்து நம்ம பண்ண போகிறோம், அவ்வளோதான். இதை பற்றி நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ ஒன்று எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி இருக்குன்னு முன்னாடி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ மஸ்ட்டாக தேவைப்படும். நீங்கள் வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் கம்பி கட்டுற மாதிரி ஒரு வீடியோ வந்து கம்பல்சரி ஒரு ஒன் மினிட்டுக்கு இருக்கிற மாதிரி இன்ட்ரோடக்ஷன் வீடியோ ஒரு முப்பது செகண்ட் இருக்கா, அடுத்த நீங்கள் கம்பி கட்டுறது ஒரு முப்பது செகண்ட், ஒன் மினிட் அந்த வீடியோ இருக்கிற மாதிரி அந்த வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டீல் ஃபிக்சர் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நேராக வந்துட்டு அப்புறம் நான் சொல்றேன் சொல்லிட்டு ரெண்டு நாள் ஆகுது மூணு நாள் ஆகுது அவங்க அனுப்ப மாட்டேங்கிறா. நான் ஃபைலை சென்ட் பண்ணிட்டு அவங்க வீடியோ கேட்டுக்கிருக்கா, பிரதர் வீடியோ உங்க ஃபைல் ஒத்தி அனுப்பியிருக்கேன்னா நான் ஃபைலை அப்புறம் அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. எனக்கு ஃபைலும் வீடியோவும் ஒன்றா அனுப்பிச்சு விடுங்க. ஏன்னா அப்பதான் வந்து இந்த ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு சேர்ந்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த கல்பு சைடு போயிட்டு கஷ்டப்படுறோம், பிரதர் ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்கெல்லாம் தெரியும், ஆனால் ஒர்க்கு தெரியுங்கிறீங்க, ஆனால் அதை ஸ்டீல் கட்டுற மாதிரிட்டு ஒரு வீடியோ சென்ட் பண்ண சொன்னாக்க இன்னைய வரை யாரும் சென்ட் பண்ணது கிடையாது. ஏதோ ஒன்று ஒரு பத்து இருபது பேர்கிட்ட வந்து எனக்கு ஒர்க்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறீங்க. ஃபைலை கொடுத்துட்டு வீடியோ கேட்டாக்கா ரெண்டு பேரை இது வரைக்கும் ரெண்டு பேர் அமைச்சிருக்காங்க. நான் சொல்லி நாலு நாள் ஆச்சு, நாலு நாள்ல ரெண்டு பேர் ஒருத்தையும் வீடியோ அமைச்சிருக்காங்க. நான் மிச்ச ஃபைலுக்கு வந்து எட்டு ஃபைலுக்கு வந்து நான் வீடியோ கேட்டுக்கிருக்கா, நான் வீடியோ கொடுக்க முடியாம இருக்கேன். அதனால வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் முதல்ல வீடியோ எடுத்துக்கோங்க. மெயினாக வீடியோ வேணும். அதுக்கப்புறம் உங்களோட ரெசியூமே, இந்த பாஸ்போர்ட்டு, இந்த உங்களோட டாக்குமெண்ட்டை ஒரே பிடிஎஃபாக எடுத்து அதை எனக்கு சென்ட் பண்ணுங்க. நம்ம கண்டிப்பாக அந்த அப்ளை பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இதில் ஒன்று மிஸ்டேக் ஆனாலும் நம்ம அப்ளை பண்ணுறது கொஞ்சம் தாமதமாகும். இது மாதிரி இது நல்ல செர்பியா பற்றி யூரோப்பை பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் செர்பியன் தமிழனை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye friends.